நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Salaiyoram vyapari. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம என்ன சரக்கு கொண்டு வந்திருக்கோம், கோயம்பேட்டிலேருந்து சரக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம், அதை எப்படி எல்லாம் கொட்டி சேல்ஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. புதுசாக வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் ஆதரவு கொடுக்குறீங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்த அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். புதுசாக வியாபாரம் செய்யக்கூடியவங்க வந்து நிறைய பேர் கமாண்டில் வந்து நம்மக்கிட்ட கேட்டுட்ருக்காங்க. நானும் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களில் யாருக்காவது வியாபாரம் பண்ணணும், புதுசாக வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்தாக்கா எப்படி செய்ய போகிறீங்க, ட்ரை சைக்கிள்லையா இல்லை இந்த மாதிரி லோடு வண்டி இல்லையா அப்படிங்கிறத வந்து நீங்கள் முடிவு பண்ணி என்கிட்ட கமெண்டில் கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். எந்தெந்த மாதிரியான சரக்கு போட்டால் எப்படி வியாபாரம் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். கமெண்டில் கேளுங்க. நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஸ்வீட் கார்ன் போட்டிருக்கோம். ஸ்வீட் கார்ன் வந்து 2 மூட்டை எடுத்திருக்கோம். அப்போ அதான் எடை போட போகிறாங்க. நம்ம ஸ்வீட் கார்ன் தான் எடை போட போகிறாங்க. இடையில வச்சுட்டாங்க. இந்த மூட்டை பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு மூட்டையும் வந்து 60 கிலோ 65 கிலோ அந்த மாதிரி வருங்க. ஒரு மூட்டை ஒரு ஒரு மூட்டை வந்து 60 கிலோ 65 கிலோ அந்த மாதிரி வரும். இப்போ நம்ம வண்டியில் கொண்டு வந்து வச்சுட்டாரு. இன்னும் ஒரு மூட்டையை எடை போட்டு எடுத்துகிட்டு வர போயிருக்காரு.
நம்ம வண்டியில் போட்டுட்டு போயிருக்காரு. இன்னொரு மூட்டை எடுத்துகிட்டு வர போயிருக்காரு. நம்ம அது வரைக்கும் வண்டியில் வெயிட் பண்ணிட்டுருக்கணும். ஏன்னா நம்ம வண்டியில் பொருட்கள்லாம் வச்சுருந்தோம்னாக்கா வண்டியாண்ட நம்ம அப்படியே விட்டுட்டு போக முடியாது. ஏன்னா வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். கோயம்பேடுல வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம பொருட்களை வந்து பத்திரமா பார்க்கணும். ரெண்டாவது மூட்டையும் வந்துடுச்சு. இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை கேரட்டும் போட்டிருக்கோம். 2 மூட்டை ஸ்வீட் கார்ன் போட்டிருக்கோம். ஒரு மூட்டை கேரட் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கோம். அதே கடையிலே எடுத்துட்டோம். இப்போ நம்ம அதை மூட்டையெல்லாம் வந்து பிரித்து ரெடி பண்ணிட்டோம். மூட்டையெல்லாம் பிரித்து, ஏன்னா பிரித்து கொட்டலை. ஏன்னா வந்து அந்த சைடு ஒரு சைடு வந்து ஸ்வீட் கார்னை பிரித்து விட்ருக்கோம், இந்த சைடு வந்து கேரட்டு பிரித்து விட்ருக்கோம். சென்ட்ரலில் வந்து எடை திராசை வச்சுட்டோம். எடை மிஷினை வந்து சென்ட்ரலில் வச்சுட்டோம். இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு பக்கம் ஓப்பன் பண்ணி விட்டுட்டோம். நம்ம சேனலில் வந்து நிறைய நண்பர்கள் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுற வீடியோ இப்போ தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். ஏன்னா இப்போ வியாபாரம் பண்ண நம்ம ஸ்டார்ட் பண்ணதுனால வியாபார வீடியோ நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால வந்து காலையிலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டோம் வியாபாரம். இல்லை மற்ற நாளில் நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், போன வீடியோலாம் சொல்லியிருக்கேன். எனக்கு காலையில் வந்து லோடு ஓட்டுற வேலை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் அதை முடிச்சுட்டு வந்து தான் நம்ம அடுத்த இந்த வியாபாரத்தில் இறங்குவோம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஃபுல் டே லீவு அப்படிங்கிறதுனால நான் வந்து காலையிலேயே மார்க்கெட்டுக்கு வந்து காலையிலேயே வந்து எடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து நான் வந்து சாம்பார் வெங்காயம் இந்த மாதிரி தான் போடணும்னு வந்தேன் ஒரு ஐடியாவில். சரி, அது செட் ஆகலை, எனக்கு ரேட்டு கட்டுப்படி ஆகாதனால இதில் இறங்கிட்டேன். நம்ம வியாபாரம் பண்ணுற நண்பர்கள் வந்து ஒரே சரக்கு போடக்கூடியவங்களும் இருக்காங்க, இல்லை இந்த மாதிரி பல சரக்கு போடக்கூடியவங்களும் இருக்காங்க. அவங்க நம்ம விருப்பத்துக்கெல்லாம் போட முடியாது. ஜனங்க வந்து எது விரும்பி வாங்குறாங்களோ அதை போட்டால் தான் நமக்கு வந்து வியாபாரம் ஆகும். நமக்கு பிடிச்ச சரக்கு அப்படிங்கிறதுனால விற்காத சரக்கெல்லாம் போட்டுக்கிட்டால் நஷ்டம்தான் வரும். அதனால் நம்ம சரக்கு எடுக்கும்போது எந்த சரக்கு ஓடும் அப்படிங்கிறத மைண்டில் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இன்றைக்கி இந்த சரக்கு ஓடும், அந்த சரக்கு அதிகமாக வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. சில ஐட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோவுக்கு மேலே வாங்க மாட்டாங்க. நம்ம வண்டியில் இப்போ பெரும்பாலும் நம்மள மாதிரி லோடு ஆட்டோவில் வியாபாரம் பண்ணுறவங்களாம் 2 கிலோ 100, 3 கிலோ 100 அந்த மாதிரியான ஒரு ஐட்டங்களை பார்த்து தான் போடுவோம்.
நம்ம இந்த சரக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துட்டோம்னாக்கா அது ஓடாத ஐட்டமாக இருக்கும். அதனால் வந்து ஜனங்களுக்கு எது பிடிக்குமோ, எது ரேட்டு கம்மியாக இருக்கோ அந்த மாதிரியான ஒரு ஐட்டத்தை எடுத்து நீங்கள் கிலோவுக்கு 15 ரூபா, 20 ரூபா, 10 ரூபா அந்த மாதிரி வச்சு ஸ்டார்டிங்கில் வியாபாரம் பண்ணி சரக்கை காலி பண்ணிடணும். அதிக லாபம் சொல்லிக்கிட்டு சரக்கு அப்படியே வச்சுட்டிங்கன்னா அது உங்களுக்கு தான் நஷ்டம். அதனால் அன்னன்னைக்கு எடுக்கிற சரக்கு மேக்ஸிமம் வந்து அன்னன்னைக்கு காலி பண்ணணும். சப்போஸ் முடியாத பட்சம் மறுநாள், அவ்வளோதான். அதுக்கு மேலெலாம் வச்சிட்டிங்கன்னா நீங்கள் விற்கிற சரக்கு உங்களுக்கு அது பெரிய அளவில் ஒன்றும் கை கொடுக்காது. அதனால் வந்து நீங்கள் எடுக்கிற சரக்கை வந்து கம்மி லாபம் வச்சு ஒரே நாள்லேயோ அதை மறுநாளுக்குள்ளேயோ காலி பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இன்னும் வந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு சில நண்பர்கள் வந்து கமெண்டில் டவுட் கேட்டிருக்கீங்க. ட்ரை சைக்கிளில் எந்த மாதிரியான வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு கூட ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. ட்ரை சைக்கிளை பொறுத்த வரைக்கும் நீ இப்போ நான் சொன்ன மாதிரி தான், எந்த காய்கறியாக இருந்தாலும் சரி, பழமாக இருந்தாலும் சரி, நீங்கள் மார்க்கெட்டுக்குள்ளே இறங்கி ஒரு ரவுண்டு சுற்றி சுற்றி இந்த சென்னையில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, உங்கள் ஊரில் நீங்கள் எந்த மார்க்கெட்டில் எடுக்கிறீங்களோ அந்த மார்க்கெட்லேயே வந்து நீங்கள் முதல்ல ஒரு ரவுண்டு ஃபுல் ரவுண்டு சுற்றி வாங்க. சுற்றி வந்த பிறகு உங்களுக்கு மைண்டுக்குள்ளே உங்களுக்கு எந்த சரக்கு ஒரு கண்ணுக்கு படுதோ, அந்த ரேட்டு படியுதோ அதை பார்த்து ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரே நாளில் இல்லை மறுநாளுக்குள்ளே நீங்கள் அதை காலி பண்ணுற மாதிரியான அளவுக்கு தான் நீங்கள் போட்டுக்கணும். விலை ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுனால நீங்கள் ஒரு லாட்டாக எடுத்துகிட்டு அதை விற்க முடியாமல் அவஸ்தைப்படுற கண்டிஷன்லாம் வரக்கூடாது. மேக்ஸிமம் எவ்வளோ விற்க முடியும் அப்படிங்கிறத அதையும் பிளான் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய எடுத்துட்டிங்கன்னா அந்த சரக்கு நிறைய உங்களுக்கு அழிம்பாகும். ஏன்னா அது வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அங்கே அது நீங்கள் எடுக்கிற சரக்கு இன்னொருத்தர் எடுத்தீங்க, ஒரு 2 பேராக எடுத்தாக்கா அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதை ஒரே ஆளாக எடுத்திங்கன்னா அது நீங்கள் விற்கிறதுக்குள்ளே அந்த சரக்கு நிறைய நஷ்டமாகும். அதில் உங்களுக்கு லாபமும் அதிகமாக கிடைக்காது. உங்களுடைய உழைப்பு அது வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நீங்கள் வந்து எடுக்கும்போது அதை சுருக்கி ஒரு, அதாவது நீங்கள் 4 மூட்டை எடுக்கலாம், 2 நாளைக்கு 3 நாளைக்கு விற்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஒரு 2 மூட்டை எடுத்து ஒரே நாளில் காலி பண்ணுற மாதிரி பாருங்கள். அதுக்கு அடுத்தபடியாக மறுநாள் போனீங்கன்னா அதுக்கு தேவை என்ன சரக்கு கிடைக்குன்றது அது கிடைக்கும், அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அது. அதனால் நீங்கள் ஒரே சரக்கு வந்து நீங்கள் பிளான் பண்ணி எடுக்க வேண்டாம். சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் ட்ரை சைக்கிளில் வந்து மோட்ரு செட் பண்ணிக்கிட்டு, TVS 50 set பண்ணிக்கிட்டு நிறைய அப்படி தான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் சொல்கிற மாதிரி ஐட்டம் தான், ஒரே ஐட்டமாக கொட்டிக்கிட்டு 2 கிலோ 100, 3 கிலோ 100 அந்த மாதிரியான ஐட்டங்கள் கம்மி எது கம்மியாக இருக்கோ அதை போட்டு அந்த மாதிரி போட்டு காலி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து நான் ரெகுலராக பழம்னா பழம், காய்கறினா காய்கறி அந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்களும் இருக்காங்க. நீங்கள் முதல்ல உங்களுக்கு எது செட் ஆகுதுங்கிறத ஒரு ஒரு கணக்கு ஒரு முடிவு பண்ணிக்கோங்க. இந்த இதான் நமக்கு செட் ஆகும் அப்படின்ற மாதிரினாக்கா நீங்கள் அதே கண்டினியூ பண்ணிக்கலாம்.
புதுசாக வியாபாரம் பண்ணுறவங்க நிறைய சரக்கு எடுத்து லாஸ் ஆகிட வேண்டாம். ஏன்னா புதுசாக வியாபாரம் பண்ணுறவங்க கம்மியாக இருக்குது தெரியாமல் நீங்கள் நிறைய எடுத்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கஸ்டமர் ஒரு 4 தெருவு போனீங்கன்னா 4 தெருவில் உங்களுக்கு அந்த கஸ்டமர் வந்து உங்களுக்கு பழக்கமாகிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படி பழக்கமாயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நீங்கள் சொல்லவே வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே தைரியம் வந்துடும். எதுவாக இருந்தாலும் நம்ம விற்றுடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் மனசுக்குள்ளே வந்துடும். அப்போ நீங்கள் துணிஞ்சு சரக்கு உங்களால் எவ்வளோ சரக்காக இருந்தாலும் நம்மளால் விற்க முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம் வர வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் நீங்கள் வியாபாரம் பண்ணணும். நண்பர்கள் வந்து ஒருத்தர் கேட்டிருந்தார், நீங்கள் விற்கிற விலையை தான் சொல்லியிருக்கீங்க, வாங்குகிற விலையை சொல்லலையே அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நம்ம வாங்குகிற விலையோ விற்கிற விலையோ வந்து அது வந்து நம்ம வீடியோ மற்ற வியாபாரம் இல்லாதவங்க பார்க்குறவங்களுக்கு அது ஒரு இதுவாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து நம்ம விற்கிற விலையை மட்டும்தான் சொல்கிறோம். மற்ற பேர் எல்லோரும் என்ன விலைக்கு விற்கிறாங்களோ அதே விலைக்கு தான் நம்மளதும் இருக்கா, இல்லை அதை விட இப்போ 5 ரூபா கம்மியாக இருக்கா, இல்லை 5 ரூபா கூட இருக்கா அப்படிங்கிறத வந்து அது நம்ம வீடியோ முடிவு பண்ணோம். ஏன்னா நம்ம வந்து மைக் வச்சு தான் அலௌன்ஸ் பண்ணிடுறோம் இது இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் நிறைய பேர் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நாம் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளும் பண்ணணும். நம்ம வந்து அதிகமாக வச்சா நம்மக்கிட்ட வியாபாரம் ஆகாது. அதனால் வந்து வாங்குகிற ரேட்டை வந்து நான் சொல்லலை, இப்போவும் நான் வந்து விற்கிற ரேட்டை தான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்ன் வந்து 3 கிலோ 100 ரூபான்னு போட்டுக்கிட்டு இருக்கேன். 3 கிலோ 100 ரூபா போடுவேன். கடைசி டைமில் வந்து நமக்கு அசல் கைக்கு வந்துட்ட பிறகு 4 கிலோ 100 ரூபாயும் போட்டுருவேன். ஏன்னா சரக்கு காலி பண்ணணும் இல்லையா, அது ஸ்லோவாக ஓடுது அப்படின்னும் போது நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் கம்மியாகவும் போட்டு காலி பண்ணிடணும். சரக்கு மொத்தத்தில் ஓரளவுக்கு காலி பண்ணிடணும். அதேமாதிரி கேரட்டும் வந்து பார்த்திங்கன்னா 3 கிலோ 100 ரூபா தான் போட்டுட்ருக்கோம். அதுவும் நம்ம சொல்கிற மாதிரி தான் வியாபாரம் கொஞ்சம் ஒரு இன்றைக்கி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால 3 கிலோ 100 ரூபான்னு முடிஞ்ச வரைக்கும் விற்க முடியும். அப்படி வியாபாரம் இல்லை, டிலே நின்று போச்சுன்னு சொன்னாக்கா மறுநாள் வந்து நீங்கள் பார்த்து விற்க இன்னும் கம்மி பண்ணி கொடுத்து காலி பண்ணிட வேண்டியது தான். அப்போ தான் நம்ம அடுத்த சரக்கு எடுக்க முடியும். அடுத்த சரக்கு எடுக்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக ஒரு இதுவாக இருக்கும், தோதாக இருக்கும். நம்ம ஒரு மரத்து நிழலில் நின்னதுனால நமக்கு வந்து இந்த வெளிச்சம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. எதிர் வெளிச்சமே வந்து சரியாக தெரிய மாட்டேங்குது. வெயில் வேறு வந்து நம்ம இப்போ லைட்டு நின்று நின்று எரியுமா அந்த மாதிரி வந்து வெயில் வந்து கொஞ்சம் வந்து வந்து போகுது வேறு, வெயில் வேறு பாருங்கள், வந்து வெயில் வந்து நின்று நின்று போகுது. நானும் வந்து இந்த என்னுடைய வீடியோ எடுக்கிறத மாற்றி மாற்றி வச்சு பார்க்குறேன், அப்படியும் செட் ஆக மாட்டேங்குது.
இப்போ நம்ம வந்து இந்த சோளத்தை வந்து அந்த முன்னாடி இருக்கிற காம்பு இதெல்லாம் வந்து நம்ம கரெக்ட் பண்ணி தான், ஏன்னா நம்ம அந்த மாதிரி வந்து கட் பண்ணி கட் பண்ணி எல்லாத்தையும் வந்து நம்ம கரெக்ட் பண்ணி தான் அடுக்கி வைக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். அது நம்ம மூட்டையிலேருந்து பிரித்து அப்படியே எடுத்து வச்சிடக்கூடாது. முன்னாடி காம்பெல்லாம் கட் பண்ணணும். காம்பு கட் பண்ணிட்டா தான் நம்ம அது விற்கிறதுக்கு கரெக்டாக ஒரு பார்க்கறதுக்கு நல்லா ஒரு அழகாகவும் இருக்கும். அந்தமாரி நம்ம காம்பு இதெல்லாம் உரித்து தோலெல்லாம் மேலே இருக்கிற தோலெல்லாம் உரிச்சிட்டு அழகாக கட் பண்ணி எடுக்கணும்னா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம வந்து பகல்லன்றது ஒரே இடமா நின்று வியாபாரம் பண்ணுறது கிடையாதுங்க. இங்கே ஒரு அரை மணி நேரம், அடுத்து வேறு ஒரு லொக்கேஷனில் ஒரு அரை மணி நேரம், இந்த மாதிரி ஒவ்வொரு இடமா நின்று நின்று தான் வியாபாரம் பண்ணுவோம். ஒரே இடமா நின்று வியாபாரம் பண்ணுறது வந்து சாயந்தரம் 5:30 மணிக்கு மேலே தான் ஒரு இடமா வந்து நம்ம போட்டு நின்றுக்கிட்டு இருப்போம். மற்றபடி பார்த்திங்கன்னா காலையில் டைமில் வியாபாரம் பண்ணுறோம். என்றைக்காவது லீவு காலையில் டைமில் வியாபாரம் ஆரம்பிக்கிறோன்னு சொன்னால் அங்கே ஒரு அரை மணி நேரம், அங்கே ஒரு அரை மணி நேரம், இந்த மாதிரி தான் பார்த்து பார்த்து மாற்றி நிற்கணும். அப்போ தான் நம்ம வியாபாரத்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும் டைமு. நண்பர்களை, புதுசாக வியாபாரம் பண்ணக்கூடிய வியாபாரத்துக்கு வரக்கூடியவங்க வந்து முக்கியமாக நான் சொன்ன மாதிரி தான், எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். கமெண்டில் ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பின்னாடி இவ்வளோ இந்த அளவுக்கு ரோடு வந்து ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி வந்து சண்டேங்கிறதுனால வந்து இந்த அளவுக்கு ரோடு காலியாக இருக்குங்க.
எப்போவுமே வந்து ஞாயிற்றுக்கிழமை இப்படி தான் காலியாக இருக்கும். ஸோ அதனால் ஒன்றும் இல்லை. இப்போ போக்குவரத்து வியாபாரம் தான் நமக்கு, கஸ்டமர்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம இருந்தாலும் சாலை ஓரமாக நின்று மைக்கு வச்சுருக்கோம், அலௌன்ஸ் பண்ணுற மைக்கு. அந்த மைக்கில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். போகிறவங்க வரவங்கெல்லாம் வேணுன்றவங்க வாங்குவாங்க. சில பேர் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போவாங்க, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு போவாங்க. நண்பர்களே, நீங்கள் புதுசாக வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தால் நல்ல கூடியமான வரைக்கும் கொஞ்சம் நல்ல சரக்காகவே எடுங்க. ரொம்ப விலை கம்மியாக கொடுத்து நல்லா இல்லாத சரக்கு, கலர் கம்மியாக இருக்கிறது, மற்ற மாதிரி இந்த கொஞ்சம் அழுவுள்ள வாடை வர்றது, இந்த மாதிரி சரக்குலாம் எடுக்கவே எடுக்காதீங்க. ஏன்னா அப்படி எடுத்திங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து சரியான முறையில் லாபம் கிடைக்காது. அது உங்களுக்கு உங்களுடைய வியாபாரத்தை பாதிக்கும். அதனால் பார்த்துக்கோங்க, உஷாராக இருந்துக்கோங்க. நம்ம கேரட் எடுத்துக்கிட்டு பாருங்கள், என்ன கலரில் இருக்குது பாருங்கள், செம்ம கலராக இருக்குது பாருங்கள். விலை கம்மி, இன்னும் இதை விட கம்மியிலையும் இருக்குது.
ஓகே நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம் இதோட. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஏற்கனவே நிறைய பேர் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. இருந்தாலும் மறுபடியும் மீண்டும் கேட்டுக்கிறவங்க கூட தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மீண்டும் இதேமாரி ஒரு சாலையோர வியாபார நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.